அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். பொதுவாக இந்த மாதிரி அநாகரிகமான விஷயங்களை நம்ம பேசுவது கிடையாது. ஆனால் சமூகம் சீர்கெட்டு விட்டது, இந்த சமூகம் இப்படி வந்து மோசமாக இருக்கு அப்படின்னு சொல்லி பல பேர், நானாகட்டும் பார்க்கிறவர்களாகட்டும் ஒரு கருத்து ஒன்று வைப்போம் இல்லையா? இந்த சமூகம் சீர்கெடுவதற்கு நம்மளும் ஒரு காரணம் அப்படி என்பதை முதலில் அழுத்தமாக பதிவு செய்துவிட்டு இதற்கான விஷயத்தை விடயத்தை நான் போக போக நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியும். இந்த டிக்டாக் இருந்த காலத்தில் ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. ஃபேமஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் அதை பேன் பண்ணிட்டாங்க. டிக்டாக்கை பேன் பண்ணதுக்கு அப்புறமா அவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை, அவர்கள் தடம் மாறி போனார்கள். அந்த வகையில் திருச்சி சாதனா, திருச்சி ரவுடி பேபி சூர்யா, சிக்கா, இந்த நிறைய பேர் இருக்கிறான். ஒவ்வொருத்தன் பேரு இவனா தேச தலைவர்களா, இவனுங்க பேரெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு வர்றதுக்கு. இப்படி இவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த திவ்யா கல்லச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண், இவங்களும் டிக்டாக்ல வந்து புகழ்பெற்றவர்கள். டிக்டாக் பேன் பண்ணதுக்கு அப்புறமும் இவர்கள் எல்லாருக்குமே ஒரு ரசிகர் பட்டாலும் ஒரு கூட்டம் இருக்கு. என்னன்னா அவர்கள் ஆபாசமாக போடுகிற வீடியோவை பார்ப்பதற்கான ஒரு கூட்டம் அது அப்படியே இருக்கு. அதை வச்சு வருமானம் அவர்கள் ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். யூடியூப்லயும் சரி, இன்ஸ்டாவிலையும் சரி, பல இடங்களில். இங்க என்ன பிரச்சனைனா, திவ்யா கல்லச்சி அவர்கள் பதினாறு பதினேழு வயது சின்ன பசங்களை, ஆம்பளை பசங்களை, சிறுவர்களை, ஆஹ் அதாவது அதை எப்படி சொல்றது கூட தெரியல, பால் அவர் திவ்யா கள்ளச்சியினுடைய பாலியல் இச்சைக்கு பயன்படுத்தி கொண்டார், அதற்கான வீடியோ ஆதாரம் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த சித்ரா அப்படிங்கிற ஒரு பெண்மணி, அதாவது மக்கள் சேவகர், அவங்க என்ன சொல்லி என்ன அவர்கள் வந்து யூடியூப்ல தொடர்ச்சியாக இந்தந்த நபர்லாம் இந்தந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல போக அது பெரிய பூதாகரமாக வெடித்து திவ்யா கள்ளச்சி மீதும் இந்த சித்ரா மீதும், அந்த சித்ரா வந்து வழக்கு தொடுக்கிறார்கள், புகார் கொடுக்கிறார்கள் காவல் நிலையத்தில். அதுக்கப்புறமா போலீஸ் வந்து ரெண்டு பேரையுமே விசாரணை அடிப்படையில் கைது செய்கிறார்கள். ஆக ஒரு விஷயம் உண்மை வெளிவந்திருக்கிறது, திவ்யா கள்ளச்சி அவர்கள் இந்த மாதிரி பாலியல் இச்சைக்காக சிறுவர்களை, பதினாறு பதினேழு வயது சிறுவர்களை பயன்படுத்தி இருக்கிறார் அப்படி என்பது மட்டும் தற்போதைக்கு எல்லோராலும் சொல்லப்படுகிறது. ஆனால் வழக்கு விசாரணை இன்னும் முடியடையவில்லை, சார்ஜ் ஷீட் போடணும் இல்லையா? இதுக்கிடையில நான் ஒரு வீடியோ பார்த்துட்டே வரும்போது இந்த கலாட்டா மீடியா இருக்கு இல்லையா, யூடியூப் சேனல், ரொம்ப ரொம்ப பெரிய யூடியூப் சேனல். அவங்க அவங்க சேனல் என்ன பண்றாங்கன்னா, ஷகிலா மேடம் வச்சு ஒரு பெண், எனக்கு சரியா பெயர் ஞாபகம் இல்லை, ஆனா அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கிடையாது, இங்க தமிழ்நாட்டில் வாழ வந்தவர், இங்கதான் இருக்கிறாரு. அவர் ஒரு பேட்டி கொடுக்கிறார், திவ்யா கள்ளச்சி இந்த சித்ரா இவங்களாலலாம் எங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை, நான்லாம் வந்து உயிருக்கு பயந்து அஞ்சி நடுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அவங்க கூட எப்படி பழக்கம் ஏற்பட்டது அப்படின்ற விஷயத்தெல்லாம் ஷகிலா மேடம் கிட்ட அவங்க வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது சொல்றாங்க. திவ்யா கள்ளச்சி சென்னைக்கு என்னை பார்க்க வந்ததுக்கு முக்கியமான காரணம் அவர்களுக்கு ஒரு வியாதி இருக்கிறது, அதை பரிசோதனை செய்வதற்காக வந்தாங்க, அது பாசிட்டிவ்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஷகிலா மேடம் கேட்கறாங்க, அது என்ன வியாதி அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பொது வெளியில எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு அவங்க கேட்க, சொல்லித்தாமா ஆகணும், சொல்லலைன்னா அந்த சமூகத்துக்கு கேடு, நீ முதல்ல அதை சொல்லு அப்படின்னு சொல்லும் போது திவ்யா கள்ளச்சிக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ் அப்படி என்று வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தை கேட்கும் போதே நமக்கு பகீர்னு இருக்கு. ஏன் திவ்யா கள்ளச்சிக்கு ஹெச்ஐவி வந்தது? அதெல்லாம் ஒரு கூந்தல் மயிரும் கிடையாது. இந்த Divyakallachi இந்த பதினாறு பதினேழு வயது சிறுவர்களோடு இப்படி பாலியல் இச்சையை தீர்த்து கொண்டதால் அந்த சிறுவர்களுக்கும் அந்த பால்வினை நோய் பரவி இருக்கும். அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன, அவர்களுடைய நிலைமை என்ன அப்படி என்ற ஒரு கேள்விக்குறி வந்து நிக்குது இல்லையா? இந்த சமூகம் சீர்கெட்டு போவதற்கு திவ்யா கள்ளச்சியை கூட சேர்ந்து அதை பார்த்து என்கேஜ் பண்ணி கமெண்ட் போட்டு பண்ணோம் இல்லையா, நம்மளும் சமூகத்துக்கு சீர்கேடு செய்ய வந்தவர்கள் தான் அப்படி என்பதை என்றைக்கு தான் நம்ம மக்கள் புரிந்து கொள்ள போகிறார்கள் தெரியல. இப்போ இந்த பதினேழு பதினாறு வயது பையன் உன்னுடைய வாழ்க்கை வீணா போச்சு. இவன் வளர்ந்து பெரியவனாக வரும்போது அவன் எப்படி இருப்பான்? அவனுக்கு சின்ன வயசுலேயே இந்த பாலியல் இன்பம் அவனுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஆக அவனுடைய அந்த வளரும் பருவத்திலேயே இந்த மாதிரி வேலைகள் தான் அவன் தொடர்ச்சியா செய்வான். கூடவே இந்த மாதிரியான நோய்களும் வந்து சேர்ந்துட்டா அவன் மன அழுத்தத்துக்கு ஆளாவான். இதை பல பேருக்கு பரப்பணும்னு நினைப்பான், தப்புகள் நடக்கும். அப்போ அப்படியே நம்ம எல்லாம் பொங்கி எழுந்து அவனை குற்றவாளியாக பார்ப்போம். அவனை குற்றவாளியாக மாற்றியது யார் அப்படின்ற கேள்வியை யாருமே வந்து முன்வைக்க பெருசா விரும்புறது இல்லை. ஏன்னா இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்ணுக்கு பாலியல் கொடுமை நடந்திருக்கிறது. அவன் எங்க எப்படி பாதிக்கப்பட்டான் அப்படின்ற கேள்வி எல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு முடிச்சு போட்டு பார்க்கணும் இல்லையா? அப்போ அவன் சீர்கெடுவதற்கு Divyakallachi போன்ற யாரோ ஒருத்தர் ஆரம்ப காலகட்டத்தில் துணையா இருந்திருக்கிறார்கள், இல்லையா வற்புறுத்தி மிரட்டி ஏதோ ஒரு வகையில் அவனை கெட்டவனாக மாற்றி இருக்கிறார்கள். இன்றைக்கு பெண் பிள்ளைகளை மட்டுமல்ல ஆண் பிள்ளைகளையும் நாம் ரொம்ப பத்திரமா பார்த்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம். நம்ம நல்லா இருந்தா போதும்னு நினைச்சா மட்டும் போதாது, நம்மை சுற்றி இருப்பவர்களும் நல்லா இருக்கணும். அப்போ நம்ம குடும்பத்தை நம்ம ஒழுங்கா வைக்கணும், நம்ம பிள்ளைகளை பார்த்துக்கணும், பிள்ளைகளோடு பேசணும், பிள்ளைகளை வந்து ஒழுங்கா வளர்க்கணும், பிள்ளைகள்கிட்ட நேரத்தை ஒதுக்கி அவர்களோடு நாம் வந்து உரையாட வேண்டும். அவங்க கிட்ட இருக்கிற மனக்குமுறல் என்ன விஷயன்றதை நம்ம முதல்ல காது கொடுத்து கேட்கணும். அப்பதான் பிள்ளைகள் ஒழுங்கா வள வளருவாங்க. அவங்க அப்படி வளரும் போது ஒவ்வொரு வீட்லயும் பிள்ளைகள் ஒழுங்கா வளரும் போது இந்த சமூகம் தானாகவே ஒரு நல்ல சமூகமாக மாற்றி வந்து அது தானாக வந்து ஒரு நல்ல மாற்றத்தை அடையும். இந்த Divyakallachi, இந்த சாதனா, இந்த ரவுடி பேபி சூர்யா, இந்த இதெல்லாம் என்ன பண்றது? புடிச்சு ஜெயில போடுங்க சார். உம் சட்டம் என்ன பண்ணுதுன்னே தெரியல. சட்டத்தில் இருக்கிற ஓட்டை மட்டுமே இந்த இன்றைக்கு வரைக்கும் பயன்படுகிறதே தவிர சட்டம் தன் வாளை இன்னும் சுழட்டவில்லை. இவன் இந்த மாதிரி கேட்டகரியில இருக்கிறவனுக்கெல்லாம் கடுமையான தண்டனை கொடுக்கணும். பாருங்க, பதினாறு பதினேழு வயசு குழந்தைய ஒரு பைத்தியக்காரி இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கா. இதற்கு உடந்தையாக லிஸ்ட் எடுத்தா அதற்கு பின்புலத்தில் நிறைய பேர் இருக்கிறானுங்க. இது இவனுங்களை வச்சு கண்டென்ட், அதாவது போலி கல்யாணம், ஆஹ் வீட்டுக்குள்ளேயே நடக்கிற சம்பவங்களை எல்லாம் அதாவது டிராமாட்டிக்கா பண்ணி அதில் கிளாமரை கொஞ்சம் காட்டி அதை விளாகா எடுத்து வீடியோவா போட்டு பணம் சம்பாதிக்கிறது. இது மேலோட்டமாக நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இதுக்கு பின்னாடி பல இருட்டு அந்தரங்க பக்கங்கள்லாம் இருக்கு. இப்போ இந்த சித்ரான்றாமா யோகியமான்னு பார்த்தா இல்ல, அவங்களும் யோகியம் இல்லை, அவர்களும் இவர்களை போன்றவர்கள் தான். ஆனா இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்ததால, திவ்யா கள்ளச்சிக்கும் இந்த சித்ராவுக்கும் பிரச்சனை வந்ததால இந்த விஷயம் பூதாகரமாக வெடித்து வெளியில வந்திருக்கு.
இது போல இன்னும் எத்தனை விஷயங்கள் எங்க எந்த இடத்துல எப்படி நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிமிஷத்துல ஒரு ஆண்மகனோ இல்ல ஒரு பெண் மகளோ பதினாறு பதினேழு வயசு உள்ளவர்கள் பாதிக்கப்படலாம், துன்புறுத்தப்படலாம், மிரட்டப்படலாம், பாலியல் வன்புணர்வு செய்யப்படலாம். இது எல்லாவற்றுக்கும் காரணம் நாகரிகமற்ற வாழ்க்கை, பணத்தை மட்டும் குறிக்கோளாக கொண்டு ஓடுகிற இந்த வாழ்க்கை. இந்த பாதை ஒரு நாளும் உங்களை சந்தோஷப்படுத்தாது. ஒரு நாள் உங்களுக்கு மிகப்பெரிய தண்டனையையும் மன உணர்ச்சியையும் குற்ற உணர்ச்சியையும் கொடுக்கும். இந்த திவ்யா கள்ளச்சி, இந்த திருச்சி சாதனா, ரவுடி பேபி சூர்யா, சுமதியா, அவங்க அவங்க வந்து ஆக்சுவலா அவங்க மேல தப்பு இருக்கா ரைட் இருக்கா அதுக்குள்ளேயே நம்ம இவங்க எல்லார் பக்கமும் எதுவுமே போகல. ஏன்னா இப்ப சிக்கி இருப்பது ரெண்டு பேர் தான். ஒண்ணு திவ்யா, இன்னொன்னு இந்த லேடி, கம்ப்ளைண்டர் லேடி. ஆனா திவ்யா கிட்ட இருக்கிற பிரச்சனை, திவ்யாவுக்கு ஹெச்ஐவி இருக்குன்னு ஒரு பொண்ணு பகிரங்கமாக ஒரு நல்ல மிகப்பெரிய யூடியூப் சேனல்ல உட்காந்து கலாட்டா மீடியாவில ஷகிலா மேடம்க்கு முன்னாடி திவ்யாவுக்கு ஹெச்ஐவி நோய் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பதினாறு பதினேழு வயசு ரெண்டு பசங்களோ பத்து பசங்களோ அஞ்சு பசங்களோ எத்தனை பேர் யாருக்கு தெரியும் இது எங்க போய் முடியும்? இவ்வளவு கொடூரம், இவ்வளவு வக்கர புத்தி. அதாவது அரபு நாடுகள் மாதிரியெல்லாம் நிக்க வச்சு சுட்டுடணும். ஆனால் இந்தியாவில் மரண தண்டனை வேண்டாம் என்று சொல்லும் போது போராடுவதற்கு ஒரு காரணம் என்னன்னா, ஒரு மனிதன் தன்னை அறியாமல் தான் செய்த தவறுக்காக வருந்தி திருந்தி அவன் வந்து மனம் மாற வேண்டும் என்பதற்காக தான் மரண தண்டனை வேண்டாம், சிறை வந்து ஆயுள் கொடுக்குறோம். ஆனா இந்த மாதிரி திவ்யா கள்ளச்சி மாதிரி முண்டச்சிகளா நிக்க வச்சு சுட்டணும், நடு தெருவுல நிக்க வச்சு சுடணும். பாண்டிச்சேரியில அந்த பச்சிளம் குழந்தை என்ன பண்ணுச்சு? இந்த திவ்யா கள்ளச்சி மாதிரி அங்க ஒரு ஒரு கிழ கிழட்டு பாடு அவ பண்ண தப்பு அந்த குழந்தை செத்து போச்சு. இந்தியா முழுக்க இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. எங்கேயோ ஒரு மூலையில யாரோ ஒரு திவ்யா கள்ளச்சி, ஏதோ ஒரு கிழப்பாடு, யாரோ ஒருத்தன் யாரோ ஒருத்தன் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவன், இந்த காம இச்சைக்கு ரொம்ப அடிமையானவன், இவனுங்கெல்லாம் சேர்ந்து இந்த சமூகத்தை நாசம் படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு இடம் கொடுக்க கூடாது என்றால் ஒவ்வொரு பெற்றோரும் தன் பிள்ளைகளை தங்கள் இரு கரங்களில் அப்படியே அரவணைத்துக் கொண்டு அப்படியே கதகதப்பிலே வச்சிருக்கணும். வளர்ப்பு சரியா இருக்கணும். பிள்ளைகள் கிட்ட பேசணும். ஏன் கம்முன்னு இருக்க, ஏன் சிரிக்க மாட்டேன்ற, ஏன் விளையாட மாட்டேற, ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷமாச்சு பேசுங்க. அந்த குழந்தைகிட்ட பர்சனலா உட்காந்து ஒரு பத்து நிமிஷமாக பெற்றோராக உங்கள் நேரத்தை செலவிடுங்கள். உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு பிரஷர் இருக்கலாம், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், வா வீட்டு வாடகை கொடுக்கணும், இல்ல கடன் பிரச்சனை இருக்கும், எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும். இதையெல்லாம் தாண்டி இதெல்லாம் எதுக்காக வாழறோம்? தன் குழந்தைகள் தன் குடும்பம் நல்லா இருக்கணும். அப்படி நினைக்கும் போது உங்களுடைய நேரத்தை செலவிடுங்கள். அப்பதான் அந்த திவ்யா கள்ளச்சி மாதிரி முண்டச்சிக்கிட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டு நம்ம பிள்ளைகள் வந்து சிக்கி சீரழிந்து இப்படி ஒரு பாரு ஹெச்ஐவி இருக்குன்றாங்க, கேட்கவே பதட்டமா இருக்கு, பயமா இருக்கு, நாடு எங்க போயிட்டு இருக்கு. அதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இந்த சமூகம் சீர்கெட்டு போவதற்கு அவர்களை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்றது யாருன்னா நம்ம தான். இந்த கிளாமர் எல்லாம் பண்ணிட்டு இந்த அரசியல் பேசுங்கள், நாடு நாசமா போயிட்டு இருக்குது, சாதி அடிப்படையால் மதத்தின் அடிப்படையால் எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு. தொட்டில கலந்துடுறான் மலத்தை, உம் மனுஷன் குடிக்கிற தண்ணியில கலந்துடுறாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் நாட்டுல இருக்கும்போது இதுக்கு பின்னால் சமூகம் ரொம்ப பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி இந்த திவ்யா கள்ளச்சி போன்ற, சித்ரா போன்ற, இந்த திருச்சி சாதனா, இந்த ரவுடி பேபி சூர்யா விபச்சாரத்தை ஒரு ஹைடெக்காக ரொம்ப ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்காங்க இவங்கெல்லாம். அந்த விபச்சார பிரச்சனை அதுல பஞ்சாயத்து வந்ததால் தான் இந்த விஷயம் வெளியே வந்திருக்கு. இன்னைக்கு காவல்துறை இந்த சித்ராவையும் இந்த திவ்யா கள்ளச்சியும் கைது செய்திருக்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் விசாரணை வளையத்துக்குள் இருக்கிறார்கள். இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து விசாரிச்சு தண்டனை கொடுத்து முடியறதுக்குள்ள அவன் அவன் ஜாலியா வெளியில போய் இன்னும் எத்தனை பேருக்கு இந்த நோயை பரப்புவாளோ என்னவோ தெரியல. ஏன்னா ஆஹ் கலாட்டா மீடியாவில ஷக்கீலா அம்மா முன்னாடி அந்த பொண்ணு சொல்லியிருக்கா, உடனடியாக காவல்துறை துரிதமாக அந்த பெண்ணுக்கு எப்படியும் மெடிக்கல் செக்அப் எடுத்துதான் ரிமாண்ட் எடுத்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஹெச்ஐவி டெஸ்ட் எடுத்திருப்பாங்களான்றது சந்தேகம் தான். மேல் காயங்கள் இருக்கா, பிபி பிரஷர் இதெல்லாம் இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிருப்பாங்க. இந்த மாதிரி நுணுக்கமாக இப்போ தெரிந்த பிறகு உடனடியாக திவ்யா கள்ளச்சிக்கு அந்த ஹெச்ஐவி நோய் இருக்கா என்பதை காவல்துறை ஆய்வு செய்து உறுதிப்படுத்த வேண்டும். அப்படி ஒரு வேளை துரதிருஷ்டவசமாக இருந்தால் பாவம் பாதிக்கப்பட்ட அந்த பிள்ளைகளுக்கு உடனடியாக மருத்துவம் தேவைப்படுகிறது. அவர்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் அவர்களுக்கு மருத்துவர் தேவைப்படுகிறார். அதையும் காவல்துறையும் அரசும் செய்து கொடுக்க வேண்டும். இதுபோல எதிர்காலத்தில் வாயில நல்லா கெட்ட கெட்ட வார்த்தையா வருது, நடக்காமல் இருக்க காவல்துறை குறைந்தபட்சம் இந்த மாதிரியான சம்பவங்களில் மெத்தனம் காட்டாமல் துரிதமாக செயல்பட வேண்டும் அப்படி என்று கேட்டுக்கொண்டு, நம் பிள்ளைகளை நாம் பார்த்துக் கொண்டால் சமூகம் நம் பிள்ளைகளை பார்த்துக் கொள்ளும். அந்த அடிப்படையில் பிள்ளைகளை ஒழுங்காக வளர்ப்போம், நாமளும் ஒழுங்காக இருப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.